நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர்
நாங்கள் போல வளைவதுதான் சட்டமாகுமா?
அதை
வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை உண்மையாக்கி தலைக்குனிய வைப்பதா?
வைப்பதா? அங்கே தலைகுனிய வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கின்ற போது
ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறு அறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள்
மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
மனிதன் என்னும் போர்வையில் மிருக வாயு மாட்டி நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார்
ஏட்டிலே அங்கு எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கின்ற போது
ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்ட காக்க போட்ட வேலி பயிர தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல்
பார்த்து நிற்பதா?
தோட்ட காக்க போட்ட வேலி பயிர தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல்
கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா?
நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், போக போக புடையில் புலிதான் என்று
காட்டுகிறேன், நான் போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கின்ற போது ஆனவர்.
ஆணவ சிரிப்பு.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அச்சமில்லை அச்சமில்லை.
உச்சி மீது வா நின்று வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை என்று கச்சிதம் எடுத்துரைத்த கவிக்குயில் பாரதிக்கோர் வணக்கம். கல்லடிப்பட்டு கசையடிப்பட்டு கடும் சிறையில் செக்கிழுத்த வ.உ. சிதம்பரனார்க்கோர் வணக்கம். நாடு காக்க தன் மானம் காக்க தம்புயிரை தூசண மதித்து மரக்கிளையில் தூக்குக்கிற முத்தமிட்ட மா வீரர் கட்டபொம்மனுக்கு ஒரு வணக்கம். அது மட்டுமா, தாழ்த்தப்பட்ட இதயங்களில் என்றும் மனையா ஜோதி நிற்கும் மா மேதை அண்ணல் அம்பேத்கருக்கு ஒரு வணக்கம். இந்த ஸ்ரீ kalaidevi nadaga mandramத்தை கண்டுகளிக்க வந்திருக்கின்ற என்னுடைய அன்பு நெஞ்சுகளுக்கு என்னுடைய இதய கனிந்த வணக்கம். நான் யார்? என்னுடைய பெயர் என்ன? என்னுடைய நாடோ மகேந்திராபுரி நாடு. இந்த மகேந்திராபுரி நாட்டில் ஒரு ஏழ்மையான குடியில் பிறந்தவன். எனது பெயரோ சுந்தர். எனக்கோ ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி. நாங்கள் இருவரும் ஏழ்மையான குடியில் பிறந்திருந்தாலும் சல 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 சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அனுதினமும் என் அன்பு தங்கையை பார்ப்பது வழக்கம். என் அன்பு தங்கை சுகந்தியை காண்பது வழக்கம். இன்றோ கால தாமதமாயிட்டது. தங்கச்சியை பார்க்கணும். எப்படி செல்ல வேண்டும்? தாழ்த்தப்பட்ட இதயங்களில் என்றோ மணியா ஜோதி நிற்கும் மா மேதை அண்ணல் அம்பேத்கர் பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். யார் காரணம் அம்பேத்கர் என்று சொல்லணும்?
யார் காரணம் அம்பேத்கர் என்று கூறணும்.
யார் காரணம் அம்பேத்கர் என்று சொல்லணும்? இந்திய சட்டத்தையே வகுத்து தர யார் காரணம்? நம் சமுதாயம் முன்னேற யார் காரணம்?
இந்திய சட்டத்தை வகுத்து தர யார் காரணம்? சமுதாயம் முன்னேற யார் காரணம்?
இந்திய சட்டத்தையே வகுத்து தர யார் காரணம்? நம் சமுதாயம் முன்னேற யார் காரணம்? உலகம் போற்றும் உத்தமரின் பேர் காரணம்.
உலகம் போற்றும் உத்தமரின் பெயர் காரணம்.
இந்த உலகம் போற்றும் உத்தமரின் பெயர் காரணம். இந்த அகிலம் போற்றும் அம்பேத்கர் என்று சொல்லணும். இந்த அகிலம் போற்றும் அம்பேத்கர் என்று சொல்லணும்.
யார் காரணம் அம்பேத்கர் என்று கூறணும்.
தீண்டாம ஒழிப்பதற்கு யார் காரணம்? நம் அடிமைத்தன்னை அகற்றுவதற்கு யார் காரணம்?
தீண்டாமை ஒழிப்பதற்கு யார் காரணம்? சட்டத்தையே வகுத்து தந்த ஐயன் காரணம்.
தீண்டாம ஒழிப்பதற்கு யார் காரணம்? நம் அடிமைத்தன்னை அழிப்பதற்கு யார் காரணம்? உலகம் போற்றும் உத்தமரின் பேர் காரணம்.
உலகம் போற்றும் உத்தமரின் பெயர் காரணம்.
இந்த உலகம் போற்றும் உத்தமரின் பெயர் காரணம். இந்த அகிலம் போற்றும் அம்பேத்கர் என்று சொல்லணும். இந்த அகிலம் போற்றும் அம்பேத்கர் என்று சொல்லணும்.
யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.
பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? நம் அறியாமையை அகற்றுவதற்கு யார் காரணம்? பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? நம் அறிவு கண்ணை திறப்பதற்கு ஐயன் காரணம். உலகம் போற்றும் உத்தமரின் பேர் காரணம்.
உலகம் போற்றும் உத்தமரின் பெயர் காரணம்.
இந்த உலகம் போற்றும் உத்தமரின் பெயர் காரணம். இந்த அகிலம் போற்றும் அம்பேத்கர் என்று சொல்லணும். இந்த அகிலம் போற்றும் அம்பேத்கர் என்று சொல்லணும்.
யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.
சீறி வரும் சிறுத்தையாக நீ மாறணும். அண்ணன் திருமாவளவன் வழியினிலே நீ போகணும். சீறி வரும் சிறுத்தையாக நீ மாறணும். அண்ணன் திருமாவளவன் வழியினிலே நீ போகணும். உலகம் போற்றும் உத்தமரின் பெயர் காரணம்.
உலகம் போற்றும் உத்தமரின் பெயர் காரணம்.
இந்த உலகம் போற்றும் உத்தமரின் பெயர் காரணம். இந்த அகிலம் போற்றும் அம்பேத்கர் என்று சொல்லணும். இந்த அகிலம் போற்றும் அம்பேத்கர் என்று சொல்லணும்.
யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.
அப்படிப்பட்ட அன்பு தலைவர் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியில் அவரை போல வாழ்ந்து நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் நல்ல பேரையோ புகழையோ வாங்கி தருவதுதான் ஒவ்வொரு தமிழ் குடிமகனுடைய கடமை. இருந்தாலும் இவ்வளவு தூரம் தேடி வந்தோம். என் அன்பு தங்கச்சி சுகந்தியை காணவில்லை. தங்க சுகந்தி, சுகந்தி.